இந்த நூறு ரூபா இதை நீ வச்சுக்க. ஜக்குவுக்கு தெரியாம அந்த டைரி மட்டும் எடுத்துட்டு வைப்போம்.
அது உண்மைடா. இதோ வரேன். இந்தா சார்.
சபாஷ். ஏய், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. உனக்கு நான் இன்னும் நிறைய பணம் தரேன்.
இதுதான் வைர வளையல.
கோச்சிக்காத காமினி, இந்த டைரிக்குள்ள பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வை
அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல, அது எங்க இருக்கு ராஜா? அவர் சாக போற அன்னைக்கு தான் அவரை பத்தி ரகசியங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். பம்பாயில இருந்த அவர் நண்பரை அவசரமா தந்தி கொடுத்து வரவழைச்சு அந்தரங்கமா பேசிட்டு இருந்தாரு.
உத்தன் ராமன், உன்னை நான் பம்பாயிலேருந்து வர வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க ராஜா.
சின்ன வயசுல நான் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் மலே
உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு ரகசியம் இருக்கா?
அது மட்டும் இல்ல உத்தன் ராமன், சிம்லாவில அஞ்சு வருஷம் நான் எங்க எஸ்டேட்ல தங்கியிருந்தேன். அப்போ லீலாவதினு ஒரு லேடி டாக்டர் சந்திச்சேன்.
அவகிட்டையும் உங்க மனசை பறி கொடுத்துட்டீங்களா?
உன் மனசுக்குள்ள என்ன சபிக்காத உத்தன் ராமன். இளம் வயசு, ஏராளமான வசதிகள், விளைவுகளை பத்தி சிந்திக்காம விளையாடிட்டேன். லீலாவதிக்கு மூணு குழந்தைங்க பிறந்தது. அந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு எப்படியோ தெரிஞ்சு போய் அங்க வந்து என்னை பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்புறம் தான் எனக்கு ராஜ பரம்பரையிலேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த ராணிக்கு குழந்தையே பிறக்கல. வேடிக்கை இல்ல. உண்மையிலேயே எனக்கு வாரிசுகள் இருந்தோம். என் பரம்பரை என்னோட முடிய போகுதுங்கிற அவச்சொல்லுக்கு ஆளாயிட்டேன் பத்தியா? அதை பத்தி கூட நான் கவலைப்படல உத்தரராமன். தனக்கு குழந்தை இல்லையேன்னு என் மனைவி கோயில் கோயிலா போறா. ஆனா எனக்கு பிறந்த குழந்தைகளை ஏத்துக்கவே மாட்டேங்கிற. பாவம், அந்த குழந்தைங்க எங்கெங்க இருக்கோ, எப்படி எப்படி எல்லாம் கஷ்டப்படுதோ, அதுங்களுக்கு என் மேல எவ்வளவு வெறுப்பு இருக்கும். இப்படி பொறுப்பு இல்லாம ஒரு தகப்பன் விட்டுட்டு போயிட்டானேன்னு அதுங்களுக்கு தெரிய வரும்போது அந்த குழந்தைங்க என்ன எவ்வளவு கேவலமா நினைக்கும்.
Raja, no no Raja, no no Raja, no no.
No, Your Highness, it's too bad. You should not exert yourself.
Sorry doctor, N friend கிட்ட அஞ்சு நிமிஷம் நான் மனசை விட்டு பேசணும், please.
Okay, but don't strain yourself.
Thank you doctor. Secretary.
Yes your highness.
குடிங்க. வந்தா முன்னாலே என்கிட்ட சொல்லிடு.
Yes your highness.
உத்தன்ராமன், வா, இப்படி உட்கார். இந்த டைரியை பத்திரமா வச்சுக்கோ. அந்த குழந்தைங்களை பத்தின எல்லா விவரத்தையும் நான் இதுல எழுதி வச்சிருக்கேன். அங்க அடையாளங்களை கூட குறிச்சிருக்கேன். உத்தன்ராமன், ராணிக்கோ இங்க உள்ள மத்தவங்களுக்கோ தெரியாம நீ தான் எப்படியாவது அந்த குழந்தைங்களை தேடி கண்டுபிடிச்சு என்கிட்ட கொண்டு வரணும். ஒரு தகப்பன் தான் குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகளையாவது நான் செய்ய வேண்டாமா? அது உன் கையில தான் இருக்கு. ஒருவேளை நீ அந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு வரும்போது நான் உயிரோட இல்லைன்னா அவங்கள நேரா ஸ்டேட் பேங்க் அழைச்சிட்டு போ. அங்க உனக்கு எல்லா விவரத்தையும் அவங்க சொல்லுவாங்க.
விவரம் என்ன? சொத்துக்களுக்கு உண்டான பத்திரங்கள் ஏதாவது கொடுத்து வச்சிருக்கீங்களா?
பகிரங்கமா பத்திரம் போட முடிஞ்சாதான் பத்திரிகையில விளம்பரம் கொடுத்த என் குழந்தைங்களை நான் கண்டுபிடிச்சிருப்பேன். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர நகைகளை ஒரு பெட்டிக்குள்ள போட்டு அந்த பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்கேன். அதை என் குழந்தைங்களை தவிர வேற யாரும் வாங்க முடியாத அளவுக்கு எல்லாம் பக்காவா பண்ணி வச்சிருக்கேன்.
உனக்கு என்ன சந்தேகம் ஏற்பட்டாலும் இந்த டைரியை பாரு, அதுல விளக்கம் கிடைக்கும்.
இந்த உதவி எனக்கு செய்வியா உத்தன்ராமன்? என் குழந்தைங்களை கண்ணு முன்னால கொண்டாந்து நிறுத்துவியா உத்தன்ராமன்?
கவலைப்படாதீங்க ராஜா, உங்க ஆசையை கண்டிப்பா நிறைவேற்றி வைக்கிறேன். நீங்க நிம்மதியா இருக்கலாம்.
நீ சொன்னா செய்திருவேன், நிச்சயமா செய்திருவேன். அது எனக்கு தெரியும். இப்பவே என் பிள்ளைங்களை பாக்குற நிம்மதி எனக்கு இருக்கு. இப்பவே என் பிள்ளைங்களை.
டாக்டர்! ராஜா செத்து போயிட்டார். அவர் உத்தன்ராமன் கையில கொடுத்த டைரி தான் இது.
அது எப்படி உங்க கைக்கு வந்தது?
அதுவா, பூட்டை உடைக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, இந்த வேலையில எல்லாம் கில்லாடி ஜக்குன்னு ஒருத்த மெட்ராஸ்ல இருக்கான். அவனை போய் நான் பார்த்தேன்.
இப்ப என்னடா சொல்ல, கையில நம்ம கையில வச்சுக்கணும்.
அந்த உன்னை தேடிக்கணும் அந்த சார் வந்துக்கிறாரு.
அடடே வா சார், இது என்ன வந்துங்க டேய் எல்லாம் அப்படியே இருக்கும்.
சரி ஜக்கு.
என்ன சார்?
பாப்பா ஜக்கு, சௌக்கியமா இருக்கியா?
ஆ கீரன், நீ எப்படி?
ம்,
உன் மாடு ஜாலி தான். உன் ராஜா மேல மூட்டாரு. உச்சா ஏதாவது பிளான் பண்ணி வச்சுக்கினியா?
கரெக்ட். என்னை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே ஜக்கு. எங்க ராஜாவோட ஃப்ரெண்டு உத்தன்ராமன் பேரு. பேலஸ் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருக்காரு. ராஜாவோட காரியங்கள் முடியிற வரைக்கும் அவர் அங்கதான் தங்கியிருப்பாரு. அவர்கிட்ட தான் நீ உன்னோட கைவரிசையை காட்டணும். இதுல என்ன லாபம் இருக்குன்னு அப்புறம் சொல்றேன். ஜக்கு, நீ இப்பயே பரப்பு. பெரிய மனுஷன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீ நாளைக்கு ஊட்டி பேலஸ்க்கு வந்து சேரணும். ஓகே? இந்தா புது ட்ரெஸ் தச்சு.
ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கு சார் புச்சா ட்ரெஸ்? நீ மாலை வெட்டு, நான் கவனிச்சுக்கிறேன்.
எப்படியோ செய், நீ உடனே புறப்படணும். ஓகே?
நீ போ சார், உனக்கு முன்னாடி நான் இருப்பேன்.
ஜக்கு, ராஜாவோட ஃப்ரெண்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. பக்கத்துல பாத்தியா ஒரு பொட்டி இருக்கு. அந்த பொட்டியை திறந்து பாரு. அதுக்குள்ள ஒரு டைரி இருக்கும். டைரியை மாத்திரம் எடுத்துக்கிட்டு வா. அந்த டைரியில ஒவ்வொரு பக்கத்தையும் நான் அதுல படம் முடிச்சுக்கிறேன். அப்புறம் அதை கொண்டு போய் அங்க வச்சிரு. யாரும் நம்மள சந்தேகப்படவே மாட்டாங்க.
இவ்வளவுதானே, ஒரு நொடியில வர்றேன்.
திருட திருட, என்ன கொன்னுடாத, என்ன கொன்னுடாத. madhana maligai வாரிசுகளை நான் தேடிட்டு போறேன். அந்த பாரம்பரியத்துக்கு சொந்தமான குழந்தைகளை நான் ஒண்ணு சேர்த்தாகணும். இந்த புனிதமான காரியத்தை கெடுத்துறாது.
யோ பிரகாஷ், ஏய்யா போட்டோ எடுத்த?
நான் வேணும்னு எடுத்த பயத்துல கைதவறிப்பட்டு கிளிக் ஆகி போச்சு. உள்ள கொலையில நடந்திருக்கே.
அப்படியா? அந்த நெகட்டிவ் கொடு.
நெகட்டிவா வேற சில முக்கியமான போட்டோ எடுத்திருக்கேன், டெவலப் பண்ணி நாளைக்கு தரேன். நீ ஒண்ணும் பயப்படாத, நீ மெட்ராஸுக்கு போ. இப்ப டைரி கூட நாளைக்கு டெவலப் பண்ணி நான் நெகட்டிவ் தரேன்.
நானும் நாளைக்கே டைரி தரேன்.
ஜக்கு ஜக்கு நான் அவனை கூப்பிட்டுட்டே இருக்கேன். அவன் இந்த டைரியோட ஓடி போய் ரயில ஏறிட்டான்.
ஓஹோ, ரயில்ல இருந்து விழுந்து செத்த ஜக்கு இவன் தானா?
அந்த நெகட்டிவ கொடுத்து டைரி வாங்க போனீங்களா?
சீச்சே, நைட்டே கொடுப்பனா? அவன் குடுமி நம்ம கையில இருக்கணுமே. அந்த ஜக்கு போய் தூங்கும் போது அவனுக்கு தெரியாம இந்த டைரி எடுத்துட்டு வந்துட்டேன்.
டைரியத்தான் நீ எடுத்துட்டு வந்த, அதுல இருந்த முக்கியமான பேப்பர்லாம் என்கிட்ட இருக்கு. உன் குடிமை என் கையில இருக்கணுமே.
ஜகோ, ஒழுங்காத கொடுத்துடு. அனாவசியமா என்கிட்ட மோதாத. உத்தன் ராமனை கொலை செஞ்சது நீதானே, நான் உன்னை போலீஸ்ல மாட்ட வச்சிருவேன்.
அதை செய்ய சொன்னது நீதான். உன்னை போலீஸ்ல மாட்டி வைக்க எவ்வளவு நாள் ஆகும்னு நினைக்கிற?
ஜகு, சும்மா தமாஷ் பண்ண. நான் உன்னை ஏமாத்துவனா? உன் கையில இருக்கிற குறிப்பு படி நாமளே நாலு பசங்களை தயார் பண்ணி பேங்க்ல இருந்து நகையை வாங்கிடுவோம். இதுல உனக்கும் பாதி பங்கு உண்டு. என்ன சொல்ற?
அது தப்பு. இந்த டைரியில் இருக்கிற குறிப்புப்படி ராஜாவோட உண்மையான குழந்தைகளை ஒண்ணு சேர்ப்போம்னு சொல்லு, அதுல எனக்கு பங்கு உண்டு.
என்னடா நேத்து வரைக்கும் பொறுக்கியா இருந்த, இன்னைக்கு திடீர்னு புத்தர் ஆயிட்ட.
ஊர்ல உள்ள பசி பட்டினியை பார்த்து புத்தருக்கு ஞானோதயம் வந்தது. புத்தன் ராம கொலைக்கு அப்புறம் எனக்கு ஞானோதயம் வந்துன்னு வச்சுக்கேன். ஒரு நல்லவரோட எண்ணத்தை நிறைவேற்ற இன்னொரு நல்லவர் புறப்பட்டாரு. இப்ப ரெண்டு பேருமே இல்லாம போயிட்டாங்க. அவங்க ஆத்ம சாந்திக்காகவாவது நாம் ரெண்டு பேரும் நல்லவங்களா இருந்து அந்த நல்ல காரியத்தை நிறைவேற்றி வைப்பேன். நீ நீதான், நான் நான் தான். என்ன சொல்ற வாத்தியாரே?
Okay partner, அதுல என்ன எழுதிருக்கு படி.
சிம்லாவில் டாக்டர் சங்கரதாஸ் நர்சிங் ஹோமில் தான் நான் லீலாவதியை சந்தித்தேன். அங்கு அவள் டாக்டர் சங்கரதாசுக்கு உதவி டாக்டராக பணியாற்றி கொண்டு சென்று டாக்டர் சங்கரதாஸை விசாரித்தால். Good evening doctor.
Good evening. Please be seated. आप तबीयत क्या हो गया?
எங்களுக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்ல. madhana maligai ராஜாவோட செக்ரட்டரினா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பார்த்து பேசலாம்னு வந்திருக்கோம்.
Yes, I see. அந்த ராஜா தான் இறந்து போயிட்டாருன்னு பேப்பர்ல பார்த்தேனே.
ஆமா டாக்டர், அவர் சின்ன வயசுல செஞ்ச தவறுக்காக கடைசி காலத்துல ரொம்ப வருத்தப்பட்டார். பிராயச்சித்தம் பண்ற மாதிரி அந்த குழந்தை சொத்து எழுதி வச்சிருக்காரு. அவங்களை தேடி கண்டுபிடிச்சு அந்த சொத்து ஒப்படைக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். அந்த பிள்ளைங்களை பத்தின விவரம் உங்களுக்கு தெரியும், ராஜா டைரியில குறிப்பிட்டிருக்கு.
எத்தனையோ வருஷமாச்சு. லீலாவதி இறந்த பிறகு அந்த குழந்தைங்கள்லாம் இங்கேதான் இருந்தாங்க.
யார் யாரோ எடுத்துக்கிட்டு போய் வளர்க்குறேன்னு சொன்னாங்க. நான் அவங்க அட்ரஸ் எல்லாம் நான் குறிச்சு வச்சிருக்கேன், தேடி பாக்குறேன். இந்த பொட்டியில தான் அந்த மூணு குழந்தைங்களோட அட்ரஸ் எல்லாம் வச்சிருக்கேன்.
என்னன்னே புரியல, ஒரே புதிரா இருக்கு. அவன் யாரா இருக்க முடியும்? அவன் எதுக்கா அட்ரஸ் பொட்டியை பிடிங்கிட்டு ஓடணும்? அதே
நீ என்ன செய்ய நினைச்சியோ அதே தான் அவனும் செய்ய நினைச்சிருப்பான். பிள்ளைங்களை நாங்க தேட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் புதுசு புதுசு ஆபத்துகள் முளைக்குது. டாக்டர், அந்த பிள்ளைங்களை யார்கிட்ட கொடுத்தீங்க? அவங்க எங்க இருக்காங்க? தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
எப்ப எழுதின விலாசம் இப்ப எப்படி ஞாபகம் வச்சிருக்க முடியும்? But one thing I remember, இருந்த கிளப் டான்சர் எலிசபெத்னு ஒருத்தி சிம்லாவுக்கு வந்த இடத்துல உடம்பு சரியில்லைன்னு இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருந்தா. ஆனா போறப்ப ஒரு பொண்ணை எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா. பட் அவகிட்ட குழந்தைய கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. எப்படியோ ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கிற விஷயமே பின்னாலதான் எனக்கே தெரிய வந்தது. அந்த குழந்தை பேரு கூட லட்சுமி. இப்ப ரொம்ப பெரியவளா வளர்ந்திருப்பா.
எலிசபெத் போனது கிளப் டான்சர்னா அவ அந்த பொண்ணையும் அதே தொழில தான் தயார் பண்ணிருப்பான்.
எலிசபெத் வளர்த்த லட்சுமி, கிளப் டான்சர், பம்பாய்.
Oh, do, do, do. Mango tree. Ba, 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 ba. Do, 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 do. Under a mango tree, on the banks of the Kaveri, moonbeams peeping through, you gave me a garland of sweet maligai poo. Tender shoots of a golden dream reach to the sun to replace you in my life. Oh, there is none. Ba, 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 ba. Mango trees in blossom, the mango trees in fruit. Under the mango tree for you, I wait with your garland of sweet maligai poo. Under a mango tree, on the banks of the Kaveri, moonbeams peeping through, you gave me a garland of sweet maligai poo.
Why are you so quiet? Just take this Mallige Poo and sing along with me, okay? Ba-dum-doo-doo-dum. Ba-dum-doo-doo-da. Shkoo-ba-ba. Do-do-do-do-do. Come on. Ba-ba-ba-ba-ba. Ba-ba-ba-ba. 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 Mango trees in blossom, the mango trees in fruit. Under the mango tree for you, I wait with your garland of sweet Mallige Poo. Tender shoots of a golden dream reach out to the sun to replace you in my life. Oh, there is none. Under a mango tree, on the banks of the Kaveri, moonbeams peeping through, you gave me a garland of sweet Mallige Poo, Mallige Poo, Mallige Poo.